சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இதில் வந்து ஐப்பசி மாதத்தினுடைய 12 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற அந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பல நல்ல விஷயங்களையும் நல்ல கிரக மாளிகையாக பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலே குரு பகவான் அதிசாரத்தில் போயிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காரு. ஆனால் வந்து நவம்பர் மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு மாறுறாரு. சூரிய பகவான் துலா ராசியில் தான் இந்த மாதம் முழுவதுமே போயிட்டு இருக்காரு. புத பகவான் அந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் போயிட்டு இருக்காரு. ஆனால் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் 27ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அவர் நார்மல் அவருடைய பிளானட்டரி பொசிஷன்லேருந்து வக்ர பிளானட்டரி பொசிஷன், அதாவது ரிட்டோகிரேட் பிளானட்டரி பொசிஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மாறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலா ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திலே வக்கரகதியிலே போயிட்டு இருக்கிறார். ராகு பகவானும் அவருடன் சேர்ந்தே போயிட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரார். முக்கியமாக 3 கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இதை வந்து இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியிலே வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இருப்பார். அதனால் நீச்சஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பில் போயிறாரு. இதை ராகு பகவானுடன் சனி பகவான் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால காற்று அமைப்பில் கொண்டது அந்த இடம். அந்த ராகு பகவானுடன் சேர்ந்து போகிறதுனால காற்று சார்ந்த சில உடல் உபாதைக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சுவாச கோளாறுகள் அல்லது வாயு சார்ந்த சில உடல் உபாதைகள் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறனால நிலம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. நிலம் வாங்கணும், விற்கணும், அல்லது நிலத்தை வந்து முதலீடு செய்யணும், புதிய இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறாங்க இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில். அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான பல பல நல்ல விஷயங்களை கொண்ட நல்ல மாதமாக இருக்குது. நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாள், அதாவது பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் வருது. அதுக்கு மறுநாளுக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அதே மாதிரி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை வரை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி வருது. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கந்த சஷ்டி இந்த வருடம் வருது. அதற்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் வருது. புதிய வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ ஒரு டெமாலிஷ் பண்ணிட்டு மாற்றுறதுக்கோ அல்லது வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவதற்கெல்லாம் அந்த மாதிரி வாஸ்து நாளில் அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது இருக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை 7:48லேருந்து 8:18, காலை 8:18 வரைக்கும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் நேரம் இருக்குது. அந்த சமயத்தில் அதை ஆரம்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையில் சோம பிரதோஷம் வருதுங்க. திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது, பித்ரு தோஷங்களை போக்கக்கூடியது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வருது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளாகவும் வருதுங்க. அந்த அன்னாபிஷேகம் செய்யறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஜீவராசிகள், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்கணும். அதே போல் நீர் நமக்கு நல்லா கிடைக்கணும், விவசாயம் செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான தத்துவத்தையும் சேர்ந்தது தான் அந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் போய் நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை வழிபாடு செய்தோம்னா நமக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய தினம் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா விவசாயம் செழுமையாக இருக்கும், வீட்டில் தனங்கள் தானியங்கள் இவங்களுடைய அபிவிருத்தி நல்லா இருக்கும், வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள் பணங்காசுகள் கையில் சேரக்கூடிய அனுகிரகத்தை தருவார். அதே மாதிரி நவம்பர் மாதம் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி. அதே மாதிரி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி கடைமுக தீர்த்தவாரி. இந்த கடைமுகம் அப்படிங்கிறது 30 நாளும் நம்ம வந்து காவேரியில் குளிக்க இருக்கிறது இந்த துலா மாதத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த 30 நாளும் குளிக்க முடியலன்னாலும் கூட இந்த 30வது நாளாக இருக்கக்கூடிய கடைசி நாளில் போய் காவேரியில் குளித்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும், இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும், அருளோடு பொருளோடும் இக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது இந்த தினம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணுவது. அதனால தான் காவேரி மகாத்மியம் அதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லுதுங்க. அப்பேற்பட்டதானது அந்த கடைமுகம் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் வருது. இப்படியாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாக பார்ப்போம். சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 2025 விசுவாவசு வருஷம் எப்படி இருக்குங்கிறத நல்லா பார்ப்போங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே நீச்சமடைகிறார். என்ன சுவாமி இப்படி சொல்கிறீங்க, நீச்சம் ஆயிட்டாருங்கிறத இப்படி நல்லதாக சொல்கிறீங்களேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. மூணாம் இடத்திலே செல்லக்கூடிய சூரிய பகவான், அதாவது உங்களுடைய ராசிநாதன், இதில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு கண்டக சனி சூரிய சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போது குரு பகவான் உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி 12ஆம் இடத்துல அதிச்சாரத்தில் வராரு. நல்லா கேட்டிங்க, நான் சொல்கிறது இந்த கிரகத்தினுடைய இதை அமைப்பை நல்லா கவனிங்க. இப்போது மூணாம் இடத்துல சூரியன். சரி, இது என்னத்தை செய்யும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி வைக்கும். முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் முன்னேறணும், வாழ்க்கையில் ஒரு பரிணாமம் அடையணும், ஒரு இடத்தை நோக்கி ஒரு வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை? முதல்ல ஒரு மாற்றம் தேவை. நீங்கள் ஒரு ரெகுலராக ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அந்த வேலையில் ஒரு முன்னேற்றம் சீராக போயிட்டுருக்கு. ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்பு வேறு விதமாக இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதோ ஒரு மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் இன்னொரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு முதல்ல தேவை ஒரு மாற்றம். சரி, அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல உயர்வை தருதா அல்லது ஏமாற்றத்தை தருதா? மாற்றம் ஓகேங்க, மாறுறோம், வேலைக்கு போகிறத விட்டுட்டோம், இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். பிஸ்னஸ் ஆரம்பித்தா அது திடீர்னு நஷ்டமாகுமா அல்லது லாபத்தை மட்டுமா கொடுக்குமாங்கிறது தான் அடுத்த கேள்வியாக வந்துடுது இல்லைங்களா? இப்போது லாபத்தை கொடுக்குது சந்தோஷம், நஷ்டத்தை கொடுத்தா என்ன ஆகும்? அது தாங்கணும் இல்லையா? அதை வந்து நம்ம மாற்றிக்கணும் இல்லையா? அல்லது அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், இல்லை அது நஷ்டம் வராதபடி தடுக்கணும். இதுதான் விஷயம். ஒரு மாற்றங்கிறது மிக மிக அவசியம். இங்கே ஒரு விஷயத்துலேருந்து முன்னேறணும் அப்படின்னா அதற்கு மாற்றம் தேவை. ஆனால் எல்லா மாற்றமும் முன்னேற்றமாகத்தான் இருக்கும்னா அது தவறு. இப்போ எல்லா மாற்றமும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகலாம் அல்லது ஏமாற்றத்தை நோக்கியும் போகலாம். இப்போ நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுங்க. சரி, இப்போ உங்களுடைய விஷயத்துக்கு வரேன். இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியது, சிம்மராசிக்காரங்கள் எதிர்பார்க்கக்கூடியது முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறீங்க. ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கணும், நல்லா வளர்ச்சி இருக்கணும், நல்லா சுபிக்ஷங்கள் வரணும் அப்படின்னா நினைக்கிறீங்க. ஆனால் அதில் ஒரு அச்சம் இருக்குது.
இந்த மாற்றத்தை நாம் நோக்கி போனால் இது முன்னேற்றமாக இருக்குமா, ஏமாற்றமாக போயிடுமா அப்படிங்கிறது தான் உங்களுடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது, பெரிய கவலையாகவும் இருக்குது. அப்போது இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, 12ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி மறைகிறாரு. அதற்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு பேர். இதற்கு விபரீத ராஜயோகம் அந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு உருவாகுது. ஒரு நல்ல விஷயம், ஒரு யோக பலன். அடுத்ததாக கவனித்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்ரம் பெற்று போகிறார். அவரும் வக்ரம் தன்னுடைய நிலையை மாற்றுகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், மூணாம் இடம் மாற்றத்தை தரக்கூடிய ஸ்தானம். அதில் வந்து லக்னாதி உங்களுடைய ராசியாதிபதியே மூணாம் இடத்துல போகிறாரு. அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக ஆகுது. நல்லா கவனிங்க. அடுத்ததாக இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் மூணாம் இடத்திற்கு மாறுகிறார். சுகஸ்தானாதிபதி ஸ்வஸ்தானத்திற்கு வருகிறார். செவ்வாய் பகவான் நாலாம் இடத்திற்கு உடையவர். அவர் வந்து ஸ்வஸ்தானம்னு சொல்லக்கூடிய தன்னுடைய வீட்டில் வந்து உட்கார்றார். அப்போது நாலாம் அதிபதி ஆட்சி பலம், ஏழாம் அதிபதி ஆட்சி பலம், மூணாம் அதிபதி ஆட்சி பலம். என்னாகும்? நல்ல மாற்றம், முன்னேற்றமாக அமையும். அவ்வளோதான் விஷயம். இப்போ சுகஸ்தானம் கெட்டு போகலை, சுகஸ்தானம் நல்லா இருக்குது. அஷ்டமாதிபதி கெட்டு போகிறது நல்லது. கெட்டவனாக இருக்கிறவன் கெட்டு போயிடணும், அப்போ தான் நல்லது, நமக்கு நல்லது இல்லைங்களா? இப்போ அதே மாதிரி சுகஸ்தானம் நல்லா இருக்குது. லக்னா உங்களுடைய ராசியாதிபதியும் மாற்றத்தை தரக்கூடிய மூணாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ என்ன பண்ண போகிறீங்க? முன்பு இருந்த தயக்கம் அச்சங்கள் மாறும். புதிய உத்வேகம், புதிய தன்னம்பிக்கை, புதிய ஆற்றலுடன் புதிய செயல்களிலே ஈடுபட்டு நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. முக்கியமாக இந்த சமயத்தில் சிம்மராசிக்காரங்க பெருமாளை வணங்கணும். பெருமாளை கண்டிப்பாக வணங்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அந்த புதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சூரியனால் பல நன்மைகள் கிடைக்கும். பெருமாளுக்கு உகந்தமான இந்த மாதம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஏகாதசி வருதுங்க. இந்த ஏகாதசி நாளில் விரதம் எடுங்க. விரதத்து எல்லா விதமான விரதத்திலையும் உயர்வானது ஏகாதசி விரதம். அதனால் அந்த விரதத்தை எடுத்து பெருமாளை கும்பிடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நம.